தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பரந்தூருக்கு அவரோட கள அரசியலை தொடங்குறேன், இங்கேருந்து தொடங்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு மக்களை சந்திக்க.
10 நிமிஷம் பரந்தூர் பற்றி பேசுகிறாரு, நல்லா ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு. அடி செம்ம அடி.
நேற்று அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்துட்டு அப்போ அந்த இடத்துல ஏர்போர்ட் வேணான்னா வேற எந்த இடம்னு அவரே செலக்ட் பண்ணி தர சொல்லுங்க, அங்கே போடலாம் ஏர்போர்ட் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆனால் இன்றைக்கி சொல்லி வச்ச மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி திமுகவும் பாஜகவும் ஒரே குரலில் பேசுகிறாங்க.
இல்லை, அதுதான் இவங்க அந்த திராவிட மாடல் திராவிட மாடல் அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருக்காங்களே.
அதெல்லாம் டெம்ப்ளேட்டுங்க.
ஆ
நீங்கள் கலைஞர் இத்தனை வருஷம் இருந்தார், அவர் சொன்னாரா திராவிட மாடல்?
ம் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்துட்டு மதசார்பற்ற கொள்கைகளை பேசுறாரு, அதனால அவரும் எங்க இந்தியா கூட்டணியில வந்து சேர்ந்துக்கணுன்றாரு.
நான் விசாரித்த வரைக்கும் விஜயும் ராகுலுமே பேசியிருக்காங்க ஒரு 12 நாளைக்கு முன்னாடி.
ம் ம் இப்போ ரீசெண்டாக
செல்ஃபோனில் பேசினதான் தகவல் ரீசெண்டாக
Rational Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா, அவர் மேலே உள்ள விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, ட்விட்டர் பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக பரந்தூருக்கு அவரோட கள அரசியலை தொடங்குறேன், இங்கேருந்து தொடங்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு மக்களை சந்திக்க. இதை எப்படி, இந்த முன்னேற்றத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று அவர் போகிறார், அந்த மண்டபம் அது அந்த திடல் உள்ளக்க அந்த இதுக்குள்ள அனுமதி.
ம் ம்
இவர் அங்கே போய் உக்காந்துட்டு எல்லாம் வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு 900 நாள் போராடி இருக்கீங்க, உங்கள் கதையை கொஞ்சம் சொல்லுங்கள், என்ன போராட்டம் தான் சொல்லுங்கன்னு ஒரு 10 பேர்கிட்ட கேட்டால ஒரு அரை மணி நேரம் ஓடிடும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இவருக்குள்ளேயும் ஒரு புரிதல் வரும், இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களா அப்படின்னு.
கரெக்டு.
அதற்கு பிறகு இவர் வந்து அவங்களுக்கு உறுதி கொடுக்குறது மாதிரிலாம் விஷயம் பண்ணிட்டு இவர் பேசினார்னா அது ஒரு பெரிய நல்ல அதான் சந்திப்பு.
ம்
நானும் அப்படி தான் நினச்சேன், இவர் போவார், பேசுவார், அவங்கள்ட்டையும் கேட்பாருன்னு.
ம் ம் ம்
ஒன்று. ரெண்டாவது 10 நிமிஷம் பரந்தூர் பற்றி பேசுகிறாரு, நல்லா ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு, அடி செம்ம அடி.
ம் ம்
ஆனால் பரந்தூர் நீங்கள் போகிறீங்க, ரொம்ப நாள் கழித்து நீங்கள் பொது வெளிக்கு வர்றீங்க, இதெல்லாம் பண்ணும் பொழுது பரந்தூருக்காக வந்து பரந்தூர் மேட்டர் மட்டுமே நான் பேசுவேன்னா என்ன நியாயம்?
ம்
உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க எல்லாரும்?
ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ம்
லேட்டஸ்ட்டாக அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பல விஷயங்கள், போதை பழக்கம், இது பேருந்து கிடைக்கல, எவ்வளோ விஷயங்கள் மக்களை பாதிக்கிற விஷயங்கள் இருக்குது.
ம் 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 ம்
இது எல்லாத்தையும் தொட்டு பேசிட்டு பரந்தூரை முக்கியமாக ஒரு 10 நிமிஷம் பேசியிருந்தீங்கன்னா அது சுற்றி ஒரு விவாதம் போகும், அரசுக்கு நெருக்கடி வரும்.
ம் ம்
இன்னும் பொங்கல் போனஸ் 1000 ரூபா கொடுக்கல, எந்த கட்சியுமே பெருசாக அதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
இப்போ அந்த விஷயம்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா இதாகும்.
கரெக்டு.
அதெல்லாம் விட்டுட்டு வெறுமனே பரந்தூர் மட்டுமே ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போகிறாரு.
ம்
அப்போது இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு என்ன பண்ணுறாரு, அவர் பேசுனதாக ஒரு ஆடியோ வந்துச்சுல்ல, அதில் அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து போதை பழக்கத்துக்கு எதிராக ஒரு மாநாடு நடத்தலாம் திட்டம் போட்டால் மறுநாள் தவெக நிர்வாகி ஒருத்தரை அதே வழக்கில் கைது பண்ணுறாங்க.
ம்
கைது பண்ணிட்டோம். ஒரு ஆள் எங்கேயோ ஒரு தவெகல எல்லாரையுமே 100% கரெக்டுன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, அது எல்லா கட்சிகளும் அங்கங்கே நடக்கிறது தானே சார்.
எங்கேயோ ஒருத்தன் தப்பு பண்ணுவான், அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்காக உங்கள் இயக்கமே தப்புன்னு ஆகிடுமா?
ம்.
அப்போ நீங்கள் எடுக்கிற அந்த கொள்கை அவனையும் சேர்த்து திருத்துற வழி தானே?
கரெக்டு.
அப்போ அந்த இதை கொண்டு போகணும்ல, உடனே நிறுத்திடுவீங்களா?
ம்.
அப்போ நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? இப்படி ஒருத்தர் ஆளை எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கணும்? ரெண்டாவது, அவர் வந்து வெளியில் புலம்பி அது கேசட் ஆடியோ வருது. அது ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, உண்மை பொய்ன்னு இன்ன வரைக்கும் அவங்க மறுக்கலை.
ம்.
ஆடியோ தப்புங்க, அப்படி ஒரு ஆடியோவை நான் பேசலை, இது தவறான தகவல் அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமியோ விஜய் தரப்புலோ யாருமே வந்து மறுக்கலை.
ம். ம்.
அப்போ அது உண்மைன்ற மாதிரி தான் போகுது. நம்ம தெரிஞ்சவங்கள்ட்டலாம் கேட்கும்போது இந்த குரல் என்னங்கன்னா அவர் குரல் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ நான் இவங்களும் மறுக்கலை, குரலும் அவர் குரல்ன்ற இறுதிப்படுத்தும் போது நம்மளும் என்ன முடிவுக்கு வர வேண்டியிருக்கு, கிட்டத்தட்ட அவர் தான் பேசியிருப்பாருன்ற மாதிரி.
ம்.
அப்போ அந்த ஆடியோ எப்படி வெளியில் வருது? நான் அதில் அவர் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது தான் இந்த தேக்கத்தை உடைக்கணும்னு தான் இவர் வெளியில் வராரு.
ம்.
நேற்று அதை வந்து பேசிட்டாரு, பெரிய பேசு பொருளாக மாறிச்சா இல்லையா? அமைச்சரே வந்து உங்களுக்கு இது பண்ணுற அளவுக்கு போகுது, முன்னாலே விளக்கம் கொடுக்குற அளவுக்கு போகுது.
ம். ம். ம்.
மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த பிரச்சனையை பற்றி பேசுகிற அளவுக்கு போகுது.
ம்.
இது இல்லாமல் வேறு சில பிரச்சனைகளை தூக்கிட்டு வந்து இதை மடைமாற்றுகிற வேலையும் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க.
டிஎம்கேவும் பிஜேபியும் இதில் ஒரே ஸ்டாண்டில் இருக்காங்க. அதாவது நேற்று அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்துட்டு அப்போ அந்த இடத்துல ஏர்போர்ட் வேணாம்னா வேற எந்த இடம்னு அவரே செலக்ட் பண்ணி தர சொல்லுங்க, அங்கே போடலாம் ஏர்போர்ட்டு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. திரு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்துட்டு முந்தின நாளே ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு டீட்டெயில்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. பரந்தூர் வந்தால் எப்படி எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் இருக்கும் அதெல்லாம் கொடுக்குறாரு. அதே மாதிரி தான் ஆர்எஸ் பாரதி டிஃபெண்ட் பண்ணுறாரு, விஜயால் எதுவும் மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை எப்படி சார் நம்ம பார்க்குறது?
அதாவது பரந்தூர் யாருமே எதிர்க்கல. விஜய் கூட சொல்கிறாரு, நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லை, ஆனால் இங்கே தான் வரணும்னு ஏன் பண்ணுறீங்க?
ம். ம். கரெக்டு.
நீங்கள் பக்கத்தில் இதுக்கான இடத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னு.
அவர் இன்னொரு கேள்வியும் வைக்கிறாரு, இப்போ இங்கே தான் நீங்கள் இப்படி அடம் பிடிக்கிறதால யாருக்கோ அது லாபகரமாக இருக்குது, அதனால தான் நீங்கள் இங்கே அடம் பிடிக்கிறீங்கன்ட்டு அது ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு.
அதுக்கு பரந்தூர் மேட்ரு என்ன சொல்கிறாங்க, ஏன் பரந்தூர்னா பரந்தூரை சுற்றி விளைநிலங்கள் பல நிலங்கள் வந்து சிலரால் வாங்கி போடப்பட்டிருக்குது.
ம். ம். ம்.
அந்த இடத்துல விமான நிலையம் வந்தால் அந்த லேண்ட் வேல்யூ ஏறும், அந்த லாபத்துக்காக தான் பார்க்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டம் வைக்கப்படுது.
ம். ம்.
அதை தான் ஒரு வியாபாரம்னு அவர் சுற்றுறாரு, இவர் விஜய் சொல்கிறாருன்னு வச்சிங்களேன்.
ம். ம்.
அப்போது அதற்கு உண்மைன்ற மாதிரி பரந்தூரையே பிடிச்சிக்கிட்டு நாங்கள் பண்ணுவோன்னா, நீங்கள் அது ஒரு ஏரி, பெரிய ஏரி, ஒரு 13-14 கிராமங்கள், விவசாய நிலம் எல்லாம் இருக்கிற பகுதின்னு வச்சுங்க.
ம். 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 ம்.
இப்போ அங்கே பெரிய பிரச்சனை வருது, ஏரி மேலே கட்டினா அது ஒரு பிரச்சனை, ஏரியை மூடுவீங்களா, என்ன பண்ண போகிறீங்க, அந்த மாதிரிலாம். அப்போது நீங்கள் மாற்று இடம் தேடணுன்னா அரசு தான் தேடணும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி சொல்லி வச்ச மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி திமுகவும் பாஜகவும் ஒரே குரலில் பேசுகிறாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் இப்போ போராடும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் ஒரே குரலில் சொல்கிறாங்க பாருங்கள்.
ம் ம் ம்
அண்ணாமலையே மாற்று இடம் ஏதாவது சொல்லுங்கன்றாரு, இவங்களும் சொல்கிறாங்க.
ம்
இதே அண்ணாமலை சார்ந்த அந்த பாஜக மத்திய அமைச்சர் என்ன சொன்னார்? நாங்கள் ஒன்றும் பரந்தூர் கேட்கலங்க, அவங்க தாங்க கொடுத்தாங்க, நாங்கள் ஒரு இடம் சொல்ல சொன்னோம், அவங்க தாங்க கொடுத்தாங்கன்றாரு.
இவங்க தான் செலக்ட் பண்ணி 3 கொடுத்தாங்க, அதில் நாங்கள் இது பண்ணி ம் ம்
இன்னொன்று, இங்கே விமான நிலையம் வேணும்னு கூட நாங்கள் சொல்லலைங்க, அவங்க தான் கேட்டாங்கன்றாரு.
ம் ம்
அப்போ எல்லாமே இந்த இது இந்த இந்த பரமபதம் விளாட்றாங்களே, மாறி மாறி விளையாடிக்கிறது இருக்குல்ல அப்படி சொல்கிறது.
இவங்க அவங்கள சொல்கிறது, அவங்க இவங்கள சொல்கிறது.
இப்போ இந்த பிரச்சனை பெருசாகிட்டே போகுது. நான் இன்றைக்கி விஜய் வந்தோன்னே இது பேசு பொருளாக மாறுதுன்னா டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, கோமியம் மேட்டரை எடுத்துக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு அண்ணாமலை ஒரு வழக்கம் சொல்கிறார்.
ம்
இன்றைக்கி தமிழிசை வேண்டுமென்றே கோமியம் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்லாம் கோமியம் குடிக்கலாமான்ற மாதிரி அவங்க ஒரு இதை சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போது இதை ஒட்டி போவோம். பெரியாரை விட்டுட்டு இப்போ கோமியத்துக்கு பின்னாடி விவாதம் மடைமாற்ற அரசியல்.
இதுக்கு போகிறாங்க, மடைமாற்றும் அரசியலுக்கு எடுத்து போகிறாங்க. ம்
அப்போ இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிக்கிறாங்கன்றது தான் உண்மை.
ம் ம் ம்
அப்போ ஜனங்களும் வந்து லாஸ்ட்டில் இப்போ கோமியத்துக்கு பின்னாடி ஓடுவாங்க. அவர் கோமியத்தை ஒன்று திட்டுவார், அப்படியே போய் கொஞ்சம் அப்படியே சனாதன பக்கம் போவாங்க.
ம்
இந்த மாதிரி லைம் லைட்டில் வச்சு தான் பார்க்குறாங்களே தவிர மக்கள் பிரச்சனை பின்னாடி தள்ளுற வேலை தான்.
சார், நம்ம இப்போ ரீசெண்ட் டேஸில் என்ன நடக்குதுன்னா, பெரியார் இஷ்யூக்கு போகிறது, அதுலேருந்து இந்த மாதிரி மாட்டுக்கறி கோமியம் அப்படின்ற விஷயத்துக்கு போகிறது, மெயினான மக்கள் பிரச்சனையை விட்டுட்டு ஒரு ஐடியாலஜியை நோக்கியே நம்ம அந்த இதையே இது பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி தோணுது.
இதுவே ஐடியாலஜி. கோமியம் குடிக்கிறது ஐடியாலஜியா?
இல்லை சார், அது பெரியார்ன்ற ஒரு இஷ்யூ வந்துச்சு.
பெரியார் கூட ஐடியாலஜி கிடையாது.
ஆ
ஐடியாலஜினா திராவிடமா தமிழ் தேசியமா நடக்கும்.
இல்லை, அதுதான் இவங்க அந்த திராவிட மாடல் திராவிட மாடல் அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருக்காங்களே.
அதெல்லாம் டெம்ப்ளேட்டுங்க.
ஆ
நீங்கள் கலைஞர் இத்தனை வருஷம் இருந்தார், அவர் சொன்னாரா திராவிட மாடல்?
ம் இல்லை, அவர் இந்த அளவுக்கு தூக்கி பிடிச்ச மாதிரி தெரியல ஒரு விஷயத்த.
இது எல்லாமே ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ம் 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 ம்
இவங்க வந்து முடிவு பண்ணி ஒரு டெம்ப்ளேட் வச்சுக்குவாங்க. அந்த டெம்ப்ளேட்டை வச்சுட்டு அதை நோக்கி எல்லா இதுவும் நடக்கும்.
ம்
ஜனங்களும் அதை இது பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ம்
இப்போ புதுமை பெண் திட்டம், அந்த மாணவர் திட்டம், அப்படி இப்படின்னு எல்லாமே ஒரு டெம்ப்ளேட்டு இந்த ஒர்க்கு நடந்துகிட்டே இருக்கும்.
ம் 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 ம்
இதில் பெரியார் ஒரு டெம்ப்ளேட்டு, இந்த டெம்ப்ளேட் இருக்குல்ல, இந்த டெம்ப்ளேட் அரசியல். இதில் தான் இப்போ சீமான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, திராவிடம் தமிழ் தேசியத்துக்கான சண்டை நடக்கணும்.
ம் ம்
அவர் அதில் பெரியார் போனோன்னு ரொம்ப இன்னும் வசதியாக போச்சு.
ம்
தூக்கிட்டு போயிட்டு பெரியார் பெரியார் பெரியார், ஐயோ பெரியாரை பற்றி பேச பெரியாரை பற்றி பேசிட்டாருன்னு.
ஆ
அதுக்கு என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாளில் அந்த இது சலிப்பு வரும் பொழுது டக்குன்னு ஒரு டேரக்டரை கூப்பிட்டு நான் தான் இவருக்கு ஃபோட்டோஷாப் பண்ணி கொடுத்தேன்னு அந்த இதை கொண்டு வர்றது.
ம் ம் ம்
அது முடியுதா டக்குன்னு விஜய் இப்போ வந்து எல்லாத்தையும் திருப்பிட்டாருப்பா, பரந்தூர் மேட்ரா, அப்போ என்ன பண்ணுறது, டக்குன்னு அந்த ஐஐடி பேராசிரியர் பேசணும், கோமியத்தை தூக்கு.
ம் ம்
இன்றைக்கி இதுக்காகவே நீங்கள் ஊடகவியலாளர் பார்த்தீங்கன்னா, நீ ஊடகங்களுக்கு என்ன வேலைன்னா, நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையா, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில் வந்து பெருசாகிட்டு இருக்கும்போது அதில் இவங்க என்ன பண்ணுறது, அதை எதிர்த்து சவுக்கடி போராட்டம்னு அண்ணாமலை ஆரம்பிக்கிறாருன்னா, ஊடகங்களில் என்ன அசைன்மெண்ட்டு போவோம்னா, சவுக்கடி சரியா தப்பா அந்த விவாதத்தை கொண்டு போங்க அப்படின்னு.
அண்ணாமலையா? ம்
உடனே இவங்க சவுக்கடி சரியா தப்பா அப்படின்னு ஒரு 10 தலைவர்களை கூப்பிட்டு பேட்டி எடுப்பாங்க.
ம்
அப்போ இந்த விவாதங்கள்னா அண்ணா யூனிவர்சிட்டியை விட்டுட்டு அண்ணாமலை பண்ணுறது வந்து விளம்பர அரசியல் இதுன்னு போயிடும்.
ம்.
இது இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது சட்டசபை வரும்பொழுது இந்த பிரச்சனை மறுபடியும் யார் அந்த சார் பெருசாக வருதான்றப்போ டக்குன்னு கவர்னர் வந்து வெளிநடப்புனோன்னா அதை நோக்கி அசைன்மெண்ட் எப்படி போகும்னா, ஆளுநரின் வெளிநடப்பு அரசியலாக ஆதிக்கமா அப்படின்ற மாதிரி அசைன்மெண்ட்டு.
ம். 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 ம்.
அப்போ இதை சுற்றியே ரிப்போர்ட்டருங்களாம் இதை சுற்றி தான் போய் கேள்வி கேட்பாங்க.
ம்.
சீமான்ட்ட போட்டாலும் யார்கிட்ட போட்டாலும் மற்ற விஷயங்கள் பேச மாட்டாங்க. ஆனால் ஆளுநர் மாதிரி பண்ணிட்டாருன்னு சொன்னால் அது போகும்.
ம்.
இது இப்படி போகும்போதே இன்னொன்று என்ன பண்ணுவாங்க, ஆளுநரை எதிர்த்து போராட்டம்னு இவங்க அறிவிப்பாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக.
ம். ம்.
அப்படி அறிவிக்கும் பொழுது என்ன ஆகும்னா இந்த மற்ற மேட்டர்லாம் பின்னாடி போயிடும். இதை சுற்றியே அன்னைக்கு அசைன்மெண்ட்டு.
ம்.
அப்போ அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் இப்படி போகும். ஆளுநர் இது அப்படியே அமுங்குதா, டக்குன்னு மறுபடியும் பெரியாரை தூக்கு.
இதுதான் சார், இந்த கேள்வி தான் நான் கேட்கணுன்ட்டு வந்தேன். நம்ம அந்த டைம்ல பேசியிருக்க வேண்டியது வந்துட்டு ஏன் பொங்கலுக்கு 1000 ரூபாய் தரல, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அரசு வந்துட்டு மிகப்பெரிய நிதிச்சுமையில இருக்கு, இதைத்தான் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் சீமான் திடீர்னு வந்து ஒரு பெரியார் சீமான் இஷ்யூன்ற மாதிரி வந்துட்டு அதை பற்றி பேசாமல் எல்லாரும் ஒரு பெரியார் இஷ்யூவை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வந்துட்டு சீமான பிஜேபியோட பி டீம் பி டீம்ன்றாங்க. ஆனால் எனக்கு என்ன தெரியுதுன்னா, அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா டிஎம்கேவோட பி டீம் மாதிரி தான் அவர் செயல்படுறாரு. எல்லாத்தையும் மடைமாட்டி கொண்டு போயிடுறாரு.
நீங்கள் நான் ஒரு இதில் கூட சொன்னேன், ஒரு பெரிய தலைவர், ஒரு தலைவர் தான் பேசுகின்ற வார்த்தைகள் தன்னுடைய இது மடைமாற்றுவதற்கு உதவியாக போகுமா அப்படின்றத பார்த்து தான் பண்ணணும் அப்படின்னு.
ம். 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 ம்.
சீமான் வந்து ஒரு விஷயம் வருது, ஒரு இஷ்யூ வருதுன்னா அவர் டக்குன்னு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்கிறாருன்னா மற்றவங்க சொல்லாத விஷயத்துலேருந்து கோணத்துலேருந்து தொடுவார், அது டக்குன்னு ரீச் ஆகும்.
ம்.
ஆனால் இந்த திராவிடமாக தமிழ் தேசியமானு வரும்பொழுது பெரியார் இந்த மாதிரி பேசினார்னு தொட்டோன்னே எல்லாருக்கும் மடை மாற்றுறது ரொம்ப ஈஸியாக போச்சு.
ம். ம்.
பெரியார் அப்படி பேசலை தெரியுமா உனக்கு, அப்படி இப்படின்னு இங்கே, பெரியார் அப்படி தான் பேசினார் தெரியுமா உனக்குன்னு இங்கே, இப்படியே போனோன்னா இன்னும் கொஞ்சம் ரெண்டு பெரியார் கருப்பை நீக்க சொன்னார் தெரியுமா அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரா, உடனே பெரியார் ஏன் இது பண்ணார், உடனே இடதுசாரிகளில் ஒரு டீம் அது குதிக்குது.
அதான் சார். ம். ம்.
இப்படியே போனோன்னா இதை நோக்கி டக்குன்னு அசைன்மெண்ட்டு. இது இதான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி, இது சீமானுக்கும் தெரியணும்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் சொல்கிற சின்ன விஷயம் கூட மடைமாற்றுகிற வேலை நடக்கும்.
இல்லை, எனக்கு என்னன்னா அவர் அதை தெரிஞ்சே பண்றாரோன்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் வருது சார்.
நம்ம அதை ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆ.
நீங்கள் அதை சொன்னீங்கன்னா அது பின்னாடி போய் நின்றுவாங்க, சீமானுக்கு எதிராக பேசுகிறீர்கள் அப்படின்னு, நாங்கள் எவ்வளோ இது பண்ணுறோம், எவ்வளோ தியாகம் பண்ணுறோம், எவ்வளோ அரசியல் பண்ணுறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி திமுகவுக்கு இது வந்தால் நம்ம அதை தான் சொல்ல முடியும்.
ம். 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 ம்.
உங்களுடைய வார்த்தைகள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் இந்த பெரியாருக்கு தமிழ் தேசியம் திராவிட அரசு இதுக்கான அரசியல் அந்த சித்தாந்த அரசியல் பண்ணணும்னா அந்த கொள்கைகள் பற்றி பேசணும்.
ம். ம்.
அதை கேட்டால் பெரியாரை தானே முன்னிறுத்துறாங்க அவங்க. ஆமாம், அவங்க வந்து எப்படி பண்ணுறாங்க அதுதான் இப்போ பிரச்சனை.
ம். ம்.
அதாவது தமிழகத்தில் இன்றைக்கி இடதுசாரி இயக்கங்கள், மற்ற முன்னோர்கள், பெரிய தமிழறிஞர்கள், பெரியார் எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க.
ம். கொண்டு வந்தாங்க.
ஆனால் பெரியார் தான் கொண்டு வந்தார்ன்றது தான் திராவிட இயக்கங்கள் முன்னிறுத்துகிற இது.
இப்போ பெரியார் மேல இவ்வளோ வெறுப்பு பேச்சு வர்றதுக்கு காரணம் டிஎம்கே மேல உள்ள வெறுப்பு அப்படியே பெரியார் மேல திரும்புதோ அப்படின்றது தான் எனக்கு
100% உண்மை. ஏன் சொல்கிறேன்னா, பெரியார் அவருக்கான ஃபேமு. இதே பெரியாரை திட்டினவங்க திமுகவினர், இதே பெரியார் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அப்போ நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி பெரியார் அன்றைக்கி அப்படி பேசினாருன்றது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க.
ம்.
ஒவ்வொன்றையும் வார்த்தைகளை பிடிச்சி தொங்கணும்னா நம்ம இன்றைக்கி அரசியல் மக்களுக்கான அரசியல் பண்ண முடியாது.
ம்.
அவங்க அதை தான் எதிர்பார்க்குறாங்க. நீ எதாவது பண்ணு ராசா, நாங்கள் அதிலேருந்து ட்ராவல் பண்ணி எல்லா மேட்டரையும் டைவர்ட் பண்ணி விட்டு போய்கிட்டே இருக்கோம்னு.
ம்.
இன்றைக்கி இதை தமிழிசை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கோமியம் மேட்டரில்.
ம். அதான் சார், எல்லா ஆப்போசிஷன் பார்ட்டியும் DMK-க்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா
பாஜக என்னை கேட்டால் திமுகவுக்கு பெரிய உதவி பண்ணுறாங்க.
அதான்.
இன்றைக்கி நேற்றுன்னு இல்லை, நீங்கள் 24 எலெக்ஷன்லேயே டெல்லி தலைமையை மீறி இங்கே ஒரு ஹெல்ப் பண்ணாங்க.
ம். ம். துக்ளக்கோட 55வது ஆண்டு விழால குருமூர்த்தி அவர்கள் என்ன பேசுறாருன்னா, திரும்ப அந்த என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆகணும், ஃபார்ம் ஆயிருந்தா நான் சொல்றதை கேட்டிருந்தா திரும்ப திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு அவரு.
ஆட்சிக்கே வந்திருக்காரு சொல்ல அவர் என்ன சொல்கிறாரு, நான் பார்த்த அரசியல்வாதிகள்ல இவர் நோக்கே இல்லாத அரசியல்வாதி, இவர் என்னமோ துக்ளக் பத்திரிகைக்கு ஆசிரியர்னு இவர் சோவாக நினச்சிட்டார் தன்னை.
ஆ. ம். ம்.
சோ வேற, அவர் பல இதை உருவாக்கியிருக்காரு, அதெல்லாம் வேறு. அந்த நேரத்தில் அவர் சொல்கிற அந்த ஒரு விஷயம் நான் சொல்ல, நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, ஆனால் டிடிவியை சேர்த்துட்டிங்கன்னா கூடுதலாக ஒரு 15 சீட்டு வரும், திமுக பெரும்பான்மை வர முடியாது.
ம். ம். ம்.
கலைஞர்னா பெரும்பான்மை இல்லாத ஆட்சியை வண்டியை தள்ளிட்டு போடுவார், இவர் ஸ்டாலினால் அது முடியாது, அப்போ ஆட்சி கவுந்துரும், நீடிக்காது.
நடத்தியுள்ளவர். ம். ம்.
அந்த ஐடியா நான் சொன்னேன், அவர் கேட்கல.
ம்.
ஒரு நோக்கம் இல்லாத அரசியல்வாதியாக அவர் இருக்காருன்றாரு.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்லணும் அவங்க கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? நீங்கள் யார்?
இல்லை, அதே மாதிரி ஒரு இண்டிவிஜுவலை தாழ்த்தி பேசுறாரே சார் அவர். ஒரு எடப்பாடி வந்துட்டு ரொம்ப தாழ்வா பேசுறாரு.
அதெல்லாம் அது அது அவங்க இது அது அதனால தான் சொன்னேன் இவர் சோ இல்லைன்னு.
ம். ம்.
சோ அந்த வேலையை பண்ண மாட்டார்.
ம்.
சோ அது சட்டையர் பண்ணுவார், அவங்க அரசியலை பேசுவார், எல்லாம் பண்ணுவார்.
ம். ம்.
இந்த மாதிரி இப்போ டிஎம்கேலாம் பண்ணதில்ல, தவழ்ந்த பாடி அந்த மாதிரிலாம் டிஃபேம் பண்ணுற வேலையை பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
இவர் சாக்கடை தண்ணின்ற அளவுக்குலாம் பேசியிருக்காரு அதிமுக இவங்களெல்லாம், சசிகலாவெல்லாம்.
ம். ம்.
நான் திருப்பிட்டு கேட்குறேன், குருமூர்த்தி என்ன அதிமுக ஸ்ட்ராட்டஜிஸ்டா?
ம். இல்லை.
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், உங்களை அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து கூட சந்திச்சிருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் வந்து அவர்கிட்ட இந்த ஐடியா சொன்னதை அவர் ஏற்றுக்கிறது அவருடைய இஷ்டம். அவர் வந்து ஒரு தமிழ்நாடு முழுவதும் 30 வருஷத்துக்கு மேலே ஆண்ட கட்சியுடைய பொதுச் செயலாளர், அப்போ முதலமைச்சராக இருக்கிறவர் அடுத்த தேர்தல் சந்திக்கிறார்.
ம். ம். கரெக்ட்.
அப்போ உங்கள் பேச்சை கேட்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் தான் டிடிவியை வெளியே அனுப்புங்கன்னு சொன்னீங்க, உங்கள் பேச்சை கேட்டு தான் அவர் அனுப்பிச்சி வச்சார்.
ம். ம். ம்.
அப்புறம் நீங்களே வந்து டிடிவி உள்ளே சேர்த்துக்கணும், அப்புறம் எதுக்கு அதிமுக?
ம்.
அது அதிமுக பாஜக பிரிவாக இருக்கட்டுமே.
இல்லை சார், இப்போது அவர் சொன்னது சொல்லாதது அது கூட பிரச்சனை இல்லை சார். ஒரு ப்ரைவேட்டாக டிஸ்கஸ் பண்ண ஒரு விஷயத்த ஒரு ஸ்டேஜில் சொல்கிறாருன்றது எந்த விதமான இது சார் அது?
அதுதான் சொன்னேன், சோக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம்.
ம். ம்.
சோ இதை பண்ணவே மாட்டார்.
ம்.
அவர் எப்படி சொல்லியிருப்பார்னா, ஆனால் அதிமுக நீங்கள் ஜெயலலிதா போன பிறகு நீங்கள் அதிமுக பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பல விஷயங்களை தப்பான முடிவு எடுத்தாங்க.
கூடுதலாக சில இதெல்லாம் சேர்த்துருந்தாங்கன்னா ஒரு 20 சீட்டு வந்திருக்கும். இவர் பண்ணியிருக்க மாட்டார். அவர் பெரிய ஆள் நினச்சிட்டாரு, ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். இன்றைக்கி அதோடைய பலன் அனுபவம் அப்படியே சொல்லிட்டு போயிடுவார்.
ம்.
புரியுறவங்களுக்கு அது புரியும். ஆனால் இவர் தனிப்பட்ட தாக்குதல் இந்த மாதிரி. அப்போது இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே என்னென்னா ஒரு திட்டமிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கு தான்.
ம்.
ஆனால் வெளியில் பார்க்கும்போது வேறு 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 அரசியலாக இருக்கும்.
ம்.
ஆனால் உள்ளூரை பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு வேலை செய்கிறாங்கன்னு தெரியாது.
ம்.
அப்போ இந்த ஒர்க்கெலாம் வந்து முடிவில் யாருக்கு லாபமாக போதும், அதுக்கப்புறம் நீங்கள் அதை கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஓ இந்த ஒர்க்கு இதை நோக்கி நகர்ந்துருக்கு.
ம்.
நான் அந்த டைம்லேயும் நான் சொல்லியிருந்தேன், எலெக்ஷன் டைம்லேயே சொன்னேன், அண்ணாமலை பண்ணுவது கூட்டணியை உடைக்கிறதுன்றது திமுகவுக்கு சாதகமாக போகும்.
ம்.
உங்கள் நோக்கம் திமுக கூட்டணியை வீழ்த்தணும்னா நீங்கள் ஏன் ஏடிஎம்கே போட்டு அடிக்கிறீங்க?
ம்.
நீங்கள் பாஜகவுடைய டெல்லி தலைமையுடைய முடிவே அதிமுக திமுக கூட்டணி தானே அங்கே ஆளுது.
ம்.
அந்த கூட்டணி ஜெயிக்க விடாமல் இருந்தால் தானே நீங்கள் ஜெயிக்க முடியும்.
ம்.
அப்போ நீங்கள் அந்த கூட்டணி ஜெயிக்கிற வேலையை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஓடுற, அதாவது ரேஸில் 2 வண்டி போகுது, அந்த ஒரு வண்டியை 2 துண்டாக வெட்டி விட்டு வா போகலான்னா அந்த 2 வண்டி அப்படி 2 வீல்லையா ஓடும் காரு, 2 நடுவுலேயே கவுந்துக்குச்சு, இவங்க ஜெயித்தாங்க.
ம். ம்.
அப்போ அந்த வேலையை அண்ணாமலை ரொம்ப சிறப்பாக பண்ணாருன்னு. அதனால இப்போ 26ல் கூட்டணிகள் வந்து கணக்குகள் இப்போவும் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது பார்த்தா சில விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குது.
ம்.
வரும், வர வர மாற்றங்கள் வரும். இப்போ செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு.
ம். ஆமாம் சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாருன்னா, விஜய் வந்துட்டு மதசார்பற்ற கொள்கைகளை பேசுகிறாரு, அதனால் அவரும் எங்கள் இந்தியா கூட்டணியில் வந்து சேர்ந்துக்கணுன்றாரு. ஆனால் விஜய் வந்துட்டு இந்தியா கூட்டணியில் முக்கிய கட்சியாக இருக்கிற டிஎம்கேவை அவ்வளோ அப்போஸ் பண்ணி ஓப்பனாக பேசுகிறாரு. எப்படி சார் இது சாத்தியம்? இதை எப்படி டிஎம்கே எடுத்துக்குவாங்க ஃபர்ஸ்ட்?
விஜய் கட்சி ஆரம்பித்தது சித்தாந்த எதிரி, அரசியல் எதிரி.
ம்.
அரசியல் எதிரி இங்கே திமுக.
டிஎம்கே.
இன்னொன்று, வர்ற 26 எலெக்ஷனுக்கு திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணால் தான் தவெக ஜெயிக்க முடியும்.
ம். ஜெயிக்க முடியும். ம்.
அப்படிப்பட்ட தவெகவை எங்கள் கூட வாங்கன்னு கூப்பிட்டா அப்போ திமுக எங்கே போகும்?
ம். ம். அதுதான் நான் கேட்குறேன், இந்த அழைப்பை டிஎம்கே எப்படி எடுத்துக்கும்?
டிஎம் கோபமாக எடுத்துக்குது.
ம்.
இன்னைக்கு கூட நக்கீரனில் வந்துருக்கு பாருங்க, திமுக வந்து தலைமை கோபமாக இருக்குது, எப்படி சொல்லலாம் அப்படின்னு.
ஆ. ம். ம்.
நீங்கள் இந்த கோணத்தில் வாங்க, இது கோபம் அடைவார்கள், திமுக தலைமை கோவப்படும் தெரிஞ்சே அதில் கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி தலைவர் பகிரங்கமாக அழைப்பிடுறாருன்னா அவருக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு எப்படி தோணுது?
ம். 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 இல்லை சார், அதான் இப்போ அவர் தமிழ்நாடு கமிட்டி காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருந்தாலும் இந்த இந்தியா கூட்டணியோட முடிவுகள் எடுக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா டெல்லி தலைமையில் இருக்கிற ராகுல் காந்தி தான். அவர்கிட்ட இருந்து ஒரு சிக்னல் வராமல் இவர் அழைப்பு கொடுக்க முடியுமா அப்படி ஓப்பனா?
அப்போ வந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
இப்போ வந்திருக்குன்னு தான் சொல்றீங்க நீங்களும்.
ஆமாம், நான் விசாரித்த வரைக்கும் விஜயும் ராகுலுமே பேசியிருக்காங்க ஒரு 12 நாளைக்கு முன்னாடி.
ம். ம்.
செல்ஃபோனில் பேசினா தான் தகவல்.
இப்போ ரீசெண்டாக ஏன்னா ஆல்ரெடி ஒரு செய்தி என்ன இருந்துச்சுன்னா, ராகுல் காந்தி கிட்ட ஆலோசிச்சுட்டு தான் இவர் கட்சியே ஆரம்பிச்சாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருந்துச்சு.
ஒரு 10-12 நாளைக்கு முன்னாடி. போன பிப்ரவரி, கடந்த ஆண்டு பிப்ரவரி ஒரு டெல்லி அவர் ஒரு இதுக்கு போகும்போது ஒரு கிறிஸ்தவ ஒரு இதுக்கான கூட்டம், அந்த கூட்டத்தில் அதுக்கு பிறகு சந்திச்சிருக்காங்க.
ஒரு கட்சி ஆரம்பிக்கும்
சந்தித்து ராகுல் காந்தி நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட். காங்கிரஸ் செய்கிறது கரெக்டு. தமிழ்நாட்டில் நீங்கள் திருப்பி திருப்பி இவங்களுக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிட்டு அல்லாடுறத விட புதுசாக ஒருத்தர் வராருன்னா அவரை நாம் பயன்படுத்தினால் அவரை வச்சு நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். ரெண்டு பேரில் ஒருத்தர். இதுதான் பாஜகவும் பண்ணுது, எல்லாரும் தான் பண்ணுவாங்க. பிஜேபி என்ன கரெக்டாக வந்தாங்க, ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அண்ணாமலை நடுவில் பூந்து அவருக்கான ஒரு இதுவாக கொண்டு போயிட்டார். அதனால அது பிஜேபியுடைய இது. இப்போ வர்ற எலெக்ஷனில் பிஜேபி யாருடைய கூட்டணி சேராமல் தனித்து விடப்படும் அண்ணாமலையுடைய செயல்பாடுனால. இல்லை யாருமே கூட்டணி சேரல, இதெல்லாம் நடக்குதுன்னா வேற வழி இல்லாமல் ஏடிஎம்கே கடைசி கட்ட இதுக்கப்புறம் முடியவே முடியாது அப்படின்ற ஒரு இது வந்தால் பாஜகவோட சேர்றதை பற்றி யோசிப்பாங்க. ஆனால் அப்போ கூட அவங்க சேர்றதை யோசிப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா இழந்தது அதிகம். 4 வருஷம் ஆட்சியை விட அவங்க அடுத்தடுத்த எதிர்காலத்தை இழந்திருக்காங்க.
சரி சார். ஆனால் செல்வ பெருந்தகை இதையும் பேசுறாரு. நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விஜயால பரந்தூர் போயிட்டு வந்தாலும் எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாதுன்னு சொல்றாரு.
எந்த
2 நாளைக்கு ஒரு தடவை மாத்தி மாத்தி பேசுறாரு.
அது லுல் ஆயின்னு வாங்கல்ல, சும்மா இது சும்மா லுல் ஆயிங்க அப்படின்னு அந்த மாதிரி முத நாள் பேசிடுவாங்க உண்மையை, மறுநாள் திமுக தலைமை கோச்சிங்னு சொல்லிட்டு அவர் புகழ்ந்து பேசுவாங்க. இப்போ இவரை திரும்பவே ஏதாவது ஒன்று பேசிடுவார், மறுநாள் போய் அறிவாலயத்தில் பார்த்து ஒரு சமாதானப்படுத்துவார், இல்லாட்டி ஒரு அறிக்கை ஒன்று விடுவார். இப்படி இப்படி அப்போ தான் அரசியல் அப்படி தான், அப்படியே குழப்பினே இருக்கணும். எலெக்ஷன் நெருக்கத்தில் முடிவு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அது ஏன் சார் அந்த கட்டாயம் வருது? அதாவது முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சுன்னா, கூட்டணி கட்சிகள்ன்றது தேர்தல் அரசியலுக்காக மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட ஸ்டாண்டை மாற்றி மாற்றி இருக்கும் ஒரு ஒரு இஷ்யூலையும். பட் இவங்க எல்லாருமே டிஎம்கேவோட ஸ்டாண்டை தான் நாங்களும் எடுப்போம்னா அது எப்படி சார்?
அதாவது கூட்டணி அரசியல்ன்றது வந்து முதலாளித்துவ கட்சிகள் உள்ள இருக்கும். இடதுசாரிகள் மட்டும்தான் தொகுதி பங்கீடுன்னு வெளியில் வந்துடுவாங்க. காங்கிரஸ்லாம் எந்த காலத்தையும் வந்தது கிடையாது. கூட்டணினா கூட்டணி, அதுக்கப்புறம் அவங்க ராஜாவே மிஞ்சி ராஜ விசேஷம் செயல்படுவாங்க. இப்போ அந்த பார்ட்டை விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இடதுசாரிகளும் எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் 6-8 வருஷமாக திமுகவோட ட்ராவல் பண்ணுறாங்க. இது ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு வீக்னஸ் ஆகுது, கட்சிக்குள்ளே பிரச்சனை வருது, அவங்களே இவங்கள பெரிய மனோபாவத்தில் அணுகுறாங்க. இது எல்லாம் முட்டல் முதலாக வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பிரச்சனையாக வருது. அது எல்லாமே சேர்ந்து 26ல் ஒரு மாற்றத்தை நோக்கி வரும்ன்றது தான் என்னுடைய கணிப்பு.
சரி சார், இது வரைக்கும் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பல கேள்விகளுக்கு தெளிவாக பதில் அளிச்சிங்க. நன்றி சார்.
நன்றி.